ஆ வாங்க, கதவு திறந்தா இருக்கு, வாங்க.
ஆ நான்தாம்மா.
ஆ வாங்க வாங்க.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன், வாங்க.
ஆ எப்படி போயிட்டுருக்கு? எல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்காங்களா?
ஆ எல்லாம் நல்லா இருக்காங்கங்க, உட்காருங்க.
இந்தாம்மா, தம்பிக்கு பிடிச்சது இது வாங்கிட்டு வந்திருக்கேன். வீட்டில் செஞ்சது எள்ளு உருண்டை இருக்குது, தம்பி வந்தால் கொடுங்க.
ஆ சரி. என்ன திடீர்னு வந்திருக்கீங்க சொல்லாமல் கொள்ளாமல்?
இல்லைம்மா, அதான் இப்போ தம்பியை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். எங்கே தம்பி காணோம்?
ஆஃபீஸ் போயிருக்காரு.
ஆ அதான் வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்க, காசு ஒன்றும் இல்லை. சரி தம்பியை பார்த்து என்ன ஏதுன்னு எதாவது கேட்கலான்னு பார்த்தேன். விவசாயத்துலேயும் ஒன்றும் இல்லை, மழை பெய்யாமல் இருந்து அப்புறம் மழை பேஞ்சி அறுவடை டைமில் மழை பெஞ்சி எல்லாம் போயிடுச்சு. ஸோ அதான் அதான் தம்பியை பார்த்து எதாவது காசு கீசு கேட்கலான்னு வந்தேன்.
இங்கேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, ஏதோ இருக்கிறத வச்சு பண்ணுங்க. டீ குடிக்கிறீங்களா?
டீ இருக்கட்டும், பரவாயில்லம்மா.
பால் தான் இல்லை, வாங்கணும் கடைக்கு போயிட்டு. சரி, சாப்பிட்றீங்களா கொஞ்சம்? சாப்பாடு
பரவாயில்லம்மா, நான் போகும்போது கூழ் ஏதாவது குடிச்சிட்டு போய்க்கிறேம்மா.
கொஞ்சம் சாப்பிடுங்க, ஏன்னா சாப்பாடு தான் காலி ஆயிடுச்சு. நான் செஞ்சு தரேன், சாப்பிட்டு போங்க.
பரவாயில்லம்மா, தம்பி வந்தால் கேட்டேன் சார். வரட்டுமா?
ஆ ஓகேங்க.
சரி.
ஹலோ.
ஆ சொல்லுமா.
ஆ சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்ணும், கொஞ்சம் வேலை அதான் அப்படியே போயிட்டுருக்கு.
உங்கள் அண்ணன் வந்தார்.
என்ன விஷயமா?
அவர் வேறு எதுக்கு வராரு? காசு வேணுமா, அதுக்கு தான் வந்தார்.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் விவசாயத்தெல்லாம் இப்போ கஷ்டமாக இருக்கான். சரி அதனால தான் வந்திருப்பார். கொடுத்து விட எடுத்த நம்பர் தான் இருக்குல்ல? ஆ அதான் என் நம்பர் தான்.
சும்மா இருங்க. இப்போ பாரு, காசை கொடு காசை கொடு நீங்கள் அதே சும்மா கொடுத்து பழக்கப்படுத்திட்டு இருக்காதீங்க. ம் ம்
சரி சரி, சாப்பிட்டாரா?
சாப்பிட்டாரு சாப்பிட்டாரு, சாப்பாடு போட சாப்பிட்டு தான் போனார்.
சரி ஓகே, வரேண்ணா.
வேறு ஒன்றும் இல்லைங்க. நான் இல்லைன்னு சொல்லிட்டேன், நீங்களும் அதே மாதிரி இல்லைன்னு சொல்லுங்கள். ஃபோன்.
ஹலோ, நானா வீட்டுக்கு போயிருந்தேமே. ஆமாம். சரி. ஆமாம், நான் கேள்விப்பட்டேன் மழைலாம் பெஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. சரி, நீ எனக்கு ஃபோன் பண்ண வேண்டியது தானே, ஏன் அப்புறம் வீட்டுக்கு போன? ஆ சரி. பசங்க எல்லாம் பசங்க பசங்க இருந்திருக்க மாட்டாங்க நீங்கள் போகும்போது, எல்லாம் விளையாட போயிருப்பாங்க. சரி சரி சரிண்ணா, அப்புறம் நான் காசு கொடுத்து விட்றேண்ணே நான். ஆமாம், பேங்க்கில் போட முடியாதுண்ணா. நான் அவன் அவன் முருகேசன் வருவான் போல நாளைக்கு, அவன்கிட்ட கொடுத்து விட்றேன். அவனை கொடுக்க சொல்கிறேன், வாங்கிக்கிறியா? சரி, சாப்பிட்டியா வீட்டில் இல்லையா? சாப்பிட்லையா? சாப்பாடு இருந்துருக்கும், சாப்பிட்டு வேண்டியதானே? ஆமாம், எப்போ பார்த்தாலும் நீ கூழ் குடிக்கிட்டே இருப்ப. சரி ஓகே. சரி நான் அனுப்பிச்சி விட்றேன், நீ வாங்கிக்க. ஆ சரி ஓகே, வச்சு ஆ.